ஓகே சார், இது என்ன எக்ஸிபிஷன், அப்புறம் இது எங்க லொகேட் ஆயிருக்கு, அதை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ண முடியுமா?
எக்ஸிபிஷன் எங்களோட கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா ராஜ்முகில். நாங்கள் அளவு தமிழ் தமிழ்நாடு ஃபுல்லாகவே பண்ணுவோம். பட் மேக்ஸிமம் கிட்டத்தட்ட ஒரு எயிட் மந்த்ஸ் கிட்ட சென்னையில் தான் பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொபோட்டிக் அனிமல்ஸ், பேர்ட்ஸ் அந்த மாதிரி பேஸ் பண்ணி போட்டிருக்கோம். இது எதுக்காக இது போட்டிருக்கோன்னா, நம்ம கிட்ஸ் கவர் இது என்ஜாய் பண்ணதே கிட்ஸுக்காக தான். ஸோ கிட்ஸு அவங்க என்ஜாய் பண்ணி இதெல்லாம் பார்த்தாங்கன்னா ஒரு அனிமேட்டடாக இருக்கும். நம்ம மோஸ்ட்லி இதெல்லாம் டிஸ்கவரி சேனல்லையோ இல்லை ஏதாவது ஜூலையோ தான் பார்ப்போம். பட் எல்லாராலையுமே போயிட்டு அதெல்லாம் ஜூவில் பார்க்க முடியாது. ஒரு middle class peoples, poor peoples அப்படின்னா இங்கெல்லாம் பேஸ் பண்ணோம்னா இங்கே கொஞ்சம் கொஞ்சம் தான் இருப்பாங்க. அங்கே அங்கெல்லாம் மேக்ஸிமம் அங்கே போவாங்க. பட் அதுக்கு கீழே இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் போக முடியாது. ஸோ அதுக்காக தான் இங்கே நாங்கள் போட்டிருக்கோம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா போரூரில் நம்ம இபி ஆஃபீஸ்க்கு எதிர்கால எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. அது வந்து கு- குழந்தைங்கள விளையாடுறதுக்கு நிறைய கண்காட்சி டைம் பாஸ் இருக்குது. அது பார்த்தி நிறைய கடைகள் இருக்கு, அம அமைச்சிருக்கிறாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பப்பட்ட பொருள் நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். ரொம்ப விலை கம்மி தான், என்ஜாய்மெண்ட் அதிகமாக. ஆனால் கோடை காலத்தில், வெயில் காலத்தில் நீங்கள் வீட்டில் இருந்துட்டு மாலை நேரத்தில் நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்து ஒரு ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம்.
பட் மேக்ஸிமம் ஃப்ரைடேலேருந்து அந்த சாட்டர்டே, சண்டே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி மோஸ்ட்லி ஒரு two thousand two thousand five hundred peoples வருவாங்க.
இந்த பேரூரில் இந்த எக்ஸிபிஷன் மாதிரி நாங்கள் போட்டு எல்லாம் கேம்ஸ்லாம் நிறையா இருக்குது. குழந்தைங்க டைம் பாஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் நிறைய டைம் ஸ்பாட் பண்ணுறது நிறையா இருக்குது. நாங்கள் ஸ்டாலில் இந்த மாதிரி நைன்டி கிட்ஸு அப்புறம் அஹ், வந்து எல்லா ஐட்டம் போட்டிருக்கோம், ஃபேன்சி ஐட்டம். நீங்கள் வந்தீங்கன்னா நல்லா டைம் பாஸ் பண்ணலாம்.
ஒரு கிட்ஸ் வந்து கொஞ்சம் வந்தால், உள்ள வந்தால் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணோம்னா அவங்க கிட்டத்தட்ட டென் வரையும் இல்லை லெவன் வரையும் கூட அவங்க இங்கே என்ஜாய் பண்ணலாம்.
பசங்களை என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கு. ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்கு.
சம்மர் எக்ஸிபிஷனுக்கு வந்திருப்பீங்க. இந்த உள்ள வந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, அதை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ண முடியுமா?
ஆக்சுவலா இது ஃபர்ஸ்ட் டைம் நான் உள்ள வந்திருக்கேன், குழந்தையோட வந்திருக்கேன். நல்லா இருக்கு. குழந்தை ரொம்ப என்ஜாய் பண்றான். இதுல வந்து பாத்தீங்கன்னா சம்மர் வெக்கேஷன்ல இருக்க குழந்தைங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. இதுல ரைடிங்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே எக்ஸ்பீரியன்ஸா நல்லா என்ஜாய் பண்றாங்க பசங்க. இதுல இன்ட்ரெஸ்டிங் கேம்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. பால்ஸ் வந்து கொடுக்கறது, ரிங் பால்ஸ் இருக்கிறது, இது எல்லாமே நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. நிறைய பேர் பேரண்ட்ஸ்ல இருந்து சில்ட்ரன்ஸ் வரைக்கும் நல்லா வந்து பாத்தீங்கன்னா அதை இன்ட்ரெஸ்ட் எடுத்து போட்டு விளையாடுறாங்க. நல்லா இருக்கு பாக்குறது.